அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அல்லாசுடன் இளைமிக சுவாமி அனுகுதரும் நவக்கிரகங்களின் நல்லாசியுடன் இன்று ராகு பகவானோட அருள் போற்றி. ராகு பகவானே ரகசிய அருளாளனே, துன்பம் நீக்கும் தெய்வமே, ராகுவே காப்பாய் காப்பாய் நாதனே, கருணை பொழியும் கருணை ராகுவே. குடும்பத்தில் வரும் குழப்பம் கலகங்கள், மனதில் வரும் பயம் சோர்வு நினைவுகள் எல்லாவற்றையும் அறிந்து நிற்கும் ராகுவே, எங்கள் இல்லத்தில் அமைதி பொழியவா. நல்ல புரிதல், நல்ல சொர்க்கம், நல்ல பாசம் பெற அருள்வாயே. குடும்பம் எல்லாம் உன் திருவிடையில் வைக்கின்றோம், நிழல் போ காக்கும் தெய்வமே ராகு பகவானே. வழி தெரியாமல் அலைந்து திரியும் மனங்களுக்கு வேலை கிடைக்காத துன்பம் நீர்க்குமிழி போல் தொழில் நின்று போன நாள் இரவுகளுக்கு விழி திறந்து வழிகாட்டும் ராகுவே, அடைக்கலமாய் நீ இருந்தால் அடைந்திடாத வெற்றி எது? வேலை வாய்ப்பு கிடைக்க அருள் செய்ய தொழில் வளர்ச்சி தருவாய் ராகுவே. திருமண தடை நீக்கி சந்தோஷம் மலர இரு இதயம் ஒன்றாக இணைய அருள் புரிவாயே. கல்யாண யோகம் திறக்க நின் கருணை தேவை, சந்தோஷமான வாழ்க்கை அமைக்க வாசல் திறவாயே. மன அழுத்தம் தடையை விளக்கும் சக்தி கொண்டவனே ராகுவே, உன் திருநாமம் சொன்னாலே வாழ்க்கை மொழிரும் ஒளி வருமே. குழந்தை தரும் வேண்டி கண்ணீர் மல்கும் தம்பதிக்கு நீயே கருணை தரும் தெய்வமாக மன ஆசையை நனவாக்கும் ராகுவே. குழந்தை பாக்கியம் தரும் தயாளனே, கரை சேர்வதற்கு கப்பலை இழுத்துச் செல்லும் காற்று போல எங்கள் வாழ்க்கையை முன்னேற்றி அருள் வருவாயே. எங்கள் கோரிக்கை உன் பாதம் உன் இருக்கு அருள் பொழிவாயே ராகுவே. கடன் சுமை கழுத்தை நெரிக்கும் போதெல்லாம் நினைவில் நிற்பது ராகுவே திருநாமமே. வரவு குறையாமல் செலவு சீராக பணம் வர அருள் புரிவாயே. கடன் முடித்து மன நிம்மதி தரும் கருணை கடல் ராகுவே. நிதி நிலைமை உயரச் செய்வது உன் திருவுளமே ராகுவே. வாழ்க்கை தடைகள், சோதனைகள், வாழ்க்கையில் வரும் ஏமாற்றம், துரோகம், தடையெல்லாம் கரைந்து போக உன் திருவடியில் சுத்தமாக கர்மங்கள் அனைத்தும் நிழல் போல் தொடரும். தவங்கள் அனைத்தும் நாமம் சொல்லினால் நலம் தருவாய். நெஞ்சில் ஒளி வந்து நம்பிக்கை தருவாய். அருள் வசியம் கொண்ட ராகுவே இருள் நீக்கி ஒளி தருவாயே. ராகு பகவானே ரகசிய அருளாளனே, எங்கள் வாழ்க்கை வழி நடத்தும் தெய்வமே. கடன் துன்பத்தை கடலோடு கழுவாய், குடும்பத்தில் அமைதி தரும் கருணையே. பாதுகாப்பாய் நின்று காப்பாய் ராகுவே. எட்டு திசையும் உன் அருள் பொழியட்டும் ராகுவே. எல்லாம் வல்ல இறைவன் செயல் நிச்சயம் நல்லது நடக்கும். இந்த காணொளி சப்ஸ்கிரைப் பண்ணி தினசரி காலையில் 4:30லேருந்து 6க்குள் படித்தால் ராகு பகவான் அருள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.